நேற்று தலைவர் Rajinikanth அவர்களுடைய சில வீடியோக்களும் புகைப்படங்களும் சோசியல் மீடியாவையே ஆக்கிரமிச்சது அப்படின்னு சொல்லலாம். தலைவர் Rajinikanth அவர்கள் அம்பானி அவர்களுடைய இல்ல திருமண விழாவுக்கு போயிருந்தாங்க. ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட் அவர்களுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் ரொம்ப கிராண்டாக நடந்தது. ஸோ நிறைய செலிப்ரிட்டிஸ் அந்த திருமணத்தில் பங்கேற்றிருந்தாங்க. அதாவது இந்தியா தாண்டி உலகம் முழுவதும் உள்ள நிறைய செலிப்ரிட்டிஸ் பங்கேற்றிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எல்லா பக்கமும் ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தலைவர் Rajinikanth அவர்கள் அம்பானி வீட்டுக்கு போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காங்க. அங்கே தலைவரோட ரசிகர்கள், அதாவது அங்குள்ள ரசிகர்கள் பயங்கரமாக கத்தி என்ஜாய் பண்ணியிருக்காங்க தலைவர் வரும்போது. அதுவும் தலைவர் ஸ்டைலாக கெத்தாக அந்த ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க பாருங்கள். அந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த அரங்கமே அதிர்ற அளவுக்கு பயங்கரமான விசில் சத்தங்கள், கரகோஷங்கள், தலைவா அப்படின்னு பயங்கரமாக கூச்சல் போடுறாங்க. தலைவரை எங்கே பார்த்தாலுமே ரசிகர்கள் இப்படி தான் உற்சாகமாயிடுறாங்க. அது சினிமாவிலையாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போகும்போதும் கூட தலைவரோட ரசிகர்கள் பயங்கர உற்சாகமாக குரல் கொடுக்குறாங்க. இதுதான் தலைவரோட பவர். ஆனால் இந்த மாதிரி ஒரு மாஸ்க் கெத்து காட்டுறதுக்கெலாம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாவிலேயே யாரும் கிடையாது.